கந்தரநுபூதி பாடல் 41. சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. சாகாது அடியேன் இறந்து போகாதபடி என்னை சரணங்களிலே காகா அடியேனை உமது திருவடி நிழலிலே தாங்கும்படி காத்தருளும். நமனார் கலகம் செய்யும் நாள். யமன் வந்து என் உயிரை பறித்து கொண்டு போகும் அந்த கடைசி நாளில் வாகா அழகனே, முருகா முருகப்பெருமானே, மயில் வாகனனே மயில் மீது வரும் பெருமானே, யோகா யோகீசனே, சிவஞான உபதேசிகனே சிவஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்பவனே முருகப்பெருமானே, யோகா ஆசாரியனே சிவஞானத்தை உபதேசித்த குருவே முருகனே, மயிலில் ஆரோகணிப்பவனே, எமன் வந்து என் உயிரை கொண்டு போக முயலும் போது அடியேனை காத்து உனது பாதார விந்தங்களில் நித்திய வாழ்வு பெற அருளுக. என்னை காத்தருள நீயே மயில் மீது வந்தருள வேண்டும்.